கடந்த 2 வருஷத்துக்கு மேல நடந்துட்டு இருக்கக்கூடிய உக்ரைன் ரஷ்யா போர்ல உக்ரைனுக்கு எப்படி அமெரிக்கா வெளிப்படையா ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்களோ, குறிப்பா அவங்களுடைய ஆயுதங்களை லாங் ரேஞ்ச் மிசைல கூடவே வந்து அதிகப்படியான பணத்தெல்லாம் எப்படி கொடுத்து உதவி பண்ணிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி வந்து ரஷ்யாவுக்கு வெளிப்படையா இந்த போர்ல ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நாடு வந்து சீனா அப்படின்னு நம்ம நினைக்கலாங்க. ஆனா சீனா கிடையாது. அதுக்கு பதிலாக வந்து வடகொரியா வந்து முழு வீச்சுல வந்து ரஷ்யாவுக்கு பெரிய அளவுல ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த அளவுக்குன்னு பார்த்துக்கிட்டோன்னா அவங்களுடைய ஆயுதங்களை கொடுத்து உதவி பண்றது, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய வீரர்களே ஏறத்தாழ 12,000 வீரர்களை வந்து உக்ரைன் போருக்காக ரஷ்யாவுக்கு வந்து நேரடியாக அனுப்பி வச்சிருக்காங்க. இதோட சேர்த்து இந்த மாதிரி நிறைய வகையில வந்து ரஷ்யாவுக்கு வடகொரியா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ராணுவ ரீதியா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காரணத்தினால அதுக்கு ஈடா ரஷ்யா வந்து ஹைப்பர்சானிக் கிளைடு வெஹிக்கிள் டெக்னாலஜியை கொடுக்கறது கூடவே வந்து நிறைய வகையில மிலிட்டரி சப்போர்ட் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதோடைய தொடர்ச்சியா இப்ப ரஷ்யா அவங்களுடைய தயாரிப்பா இருக்கக்கூடிய Su-27 MiG-29 போர் விமானத்தை வடகொரியாவுக்கு வந்து நேரடியாக ஏற்றுமதி பண்ண போறதா வந்து தகவல் வந்திருக்குதுங்க.